திரு லட்சுமி சீரியலில் பரபரப்பான கட்டங்களில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு குட்டி ஃபோன் பண்ணதும் இல்லை, பாட்டி மேலே இருந்த பாசத்தில் லட்சுமி பறந்து அடிச்சுக்கிட்டு அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. வரும்போதே அண்ணனுக்கு பைரவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் வேற இருக்குது. இந்த நேரம் பார்த்து ஐயோ அண்ணன் ஃபோன் வேற எடுக்கலையே, சரி வீட்டில் யார் இருக்காங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் எப்படியும் பாட்டியை பார்த்துணுங்கிற நோக்கத்தில் ஓடி வந்திருக்காங்க. வீட்டில் அவங்கெல்லாம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்லையே, நான் எப்படி பாட்டியை பார்த்துட்டு திரும்புவேன், ஐயோ கடவுளே எப்படி தான் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலையே, ஏன்னா என் பாட்டியை காட்டு கண்ணில் காட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு லட்சுமி பயந்துக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே குட்டி தான் பாட்டிக்கு பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்கான்.
லட்சுமி
பாட்டி பாட்டியை பார்த்ததும் அழுகுறாங்க. லட்சுமி வந்துட்டியா, நீ வருவேன்னு தான் நான் எதிர்பார்த்தேன், பாட்டி பாரு எந்த நிலமையில கிடக்குதுன்னு சொல்லி குட்டி அழுக ஆரம்பிக்கிறான். டே அழுகாதடா, பாட்டிக்கு என்னடா ஆச்சு, என்ன நடந்ததுங்கிறாங்க. தெரியலக்கா, பாட்டி நல்லா தான் பேசிட்டு இருந்தது, என்கிட்ட பேசிட்டு தான் போச்சு, திரும்ப வந்து நான் பாட்டியை பார்த்து பேசிட்டு தான் போனேன், ஆனால் பாட்டி தலைக்கு என்ன வைக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்ப ரூமுக்கு வந்தது. வந்து பார்த்தா இங்கே பாட்டி இப்படியே விழுந்து கிடந்தது. மயங்கி விழுந்ததும் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல, பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குக்கா, அதனால தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ வந்தால் கண்டிப்பாக கண்ணு முழிக்குங்கிற நம்பிக்கையில் தான் நான் உன்னைய கூப்பிட்டேன்னு சொல்கிறான் குட்டி. அச்சோ கடவுளே, தாய் தகப்பனையும் இழந்துட்டேன், எனக்கு பாட்டியாவது வேணும், பாட்டி குணமாயிட்டா போதுமே கடவுளே, பாட்டி நல்லா இருக்கணும், எழுந்திரிச்சுக்கணும், பாட்டி எழுந்திரி பாட்டி எழுந்திரி பாட்டின்னு லட்சுமி பழசியெல்லாம் சொல்லி சொல்லி அழுதுகிட்டே பாட்டிக்கு பக்கத்தில் அழுதுகிட்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த குட்டி, நீ அழாத லட்சுமி, நீ வந்ததும் பாட்டி கண் முழிச்சிடுங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருந்தேன், பாட்டிக்கு இப்படி இருக்கிற நிலமை தெரிஞ்சுதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், இப்போ இவங்க எல்லாரும் யாரும் வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் அவங்க எல்லார்ட்டையும் நீ கோயிலுக்கு வர மாதிரி சொல்லி ஃபோன் பேசிட்டு வச்ச, அவங்களும் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க லட்சுமி, இப்போ வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், அம்மா இருக்காங்க, பைரவர் அண்ணாவும் ஏதோ வேலையாக போயிருக்காரு, இப்போ வந்துருவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க குட்டி. லட்சுமி அவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு இப்போ வந்துருவாங்க, நீ இங்கிருந்து கிளம்பிடு, இதுக்கப்புறமா நீ இங்கே இருக்க வேண்டாம், இருந்தீன்னா உனக்கு பெரிய ஆபத்துங்கிறாங்க குட்டி. இது கேட்ட லட்சுமி பாட்டி இப்படி விட்டுட்டு நான் எப்படிடா போகட்டுங்கிறாங்க. என்ன செய்யறது லட்சுமி, அவங்க கையில் சிக்கிட்டீன்னா உனக்கு மறுபடியும் பிரச்சனை தான், நீ தேவையில்லாமல் பிரச்சனையை சந்திக்க வேண்டாம், பாட்டியை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ பார்த்துட்டு எல்லாம் கிளம்புங்கிறான் குட்டி. அப்போது குட்டியோட அம்மா வந்துடுறாங்க. ஓஹோ லட்சுமி இங்கே வரான்னு தெரிஞ்சதா அவங்கள கோயிலுக்கு அனுப்பிச்சி வச்சியா, இந்த பாட்டிக்கு என்ன இருக்கும், ஒருவேளை இவங்க தான் யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, லட்சுமி பாட்டி நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்க போல இருக்குதுன்னு குட்டியோட அம்மாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட லட்சுமி, ஐயோ பாட்டி உனக்கு என்னதான் ஆச்சு, நான் வந்திருக்கேன் பாரு, கண்ணு திறந்து பாரு பாட்டி, ஒரே ஒரு தடவை கண்ணு திறந்து பாரு, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எங்ககிட்ட சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை பாரு லட்சுமி, இதுக்கப்புறமா நீ இங்கே இருக்க வேண்டாம், அவங்க எல்லாரும் வர நேரம் ஆயிடுச்சு, நீ கிளம்பு கிளம்புங்கிறான் குட்டி. பாட்டி இப்படி நிலைமையில நான் விட்டுட்டு எப்படிடா போகட்டுங்கிறாங்க லட்சுமி. இதை பாரு லட்சுமி, உனக்கு வர்ற ஆபத்து என்னன்னு உனக்கே தெரியாதா, அவங்க கையில் சிக்கிட்டீன்னா அப்புறம் உன்னை காப்பாற்றுறது கஷ்டமாக போயிடும், தயவுசெய்து நான் சொல்கிறத கேளு, நீ வந்த வழியாக திரும்பி போயிடு, பாட்டியை பார்த்துட்டு எல்லாம் ஏதாவது தகவல்னா நான் உனக்கு சொல்கிறேன், பாட்டி நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு குட்டி சொல்லி சமாதானப்படுத்துறான். இங்கே பைரவர் சைக்கிளை தள்ளிக்கிட்டு வராங்க.
லட்சுமி
வந்ததா வரலையா ஒன்றும் தெரியலையே, சரி ஃபோன் எடுத்து பார்க்கலாம் கூப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லி ஃபோனை பார்க்குறாங்க. ஐயோ என்னது இந்த ஃபோனு இந்த நேரம் பார்த்து பழி வாங்கிருச்சு, சுவிட்ச் ஆஃப்லையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைரவர் வந்துட்டு இருக்கும்போது அப்போ சைக்கிள் டியூப்பும் வெடிச்சிருச்சு. அடக்கடவுளை, என்னது எவ்வளோ பெரிய சோதனை, பாவம் லட்சுமி வரும்போது ஃபோன் பண்ணுறேன்னு வேற சொன்னாலே, நான் ஃபோன் பண்ணி நான் எடுக்கலையோ, இப்போ லட்சுமி வந்திருப்பாளா மாட்டாளா? ஐயோ என்னது இந்த கஜேந்திரன் மாமாவும் நம்ம அம்மாவும் இப்போ லட்சுமியை பார்த்தா விட மாட்டாங்க.
கண்டி
அவங்கனாலையும் லட்சுமிக்கு பிரச்சனை வந்துடும். அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படியாவது சீக்கிரமா போய் காப்பாற்றியே ஆகணும்னு சைக்கிளை ஓரமாக தள்ளிட்டு பைரவர் அங்கேருந்து கிளம்பி வெகு வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. வள்ளியம்மாவும் கஜேந்திரனும் கோயிலில் போய் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, டே கஜேந்திரா, அந்த வாளு ஃபோனில் பேசும்போது கண்ணாடியில் என்னை பார்த்துக்கிட்டு தாண்டா பேசினா, என்ன இப்படி ஏமாற்றி வர்றதுக்கு தாண்டா இப்படி பேசியிருக்கான், நான் பெத்தது ஒன்று இருக்கு பாரு, அதுவும் லட்சுமிக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, இந்த குட்டி பிசாசு தாண்டா இப்படி ஒரு வேலையை பார்த்துருச்சு, நம்மளை கோயிலில் வந்து தங்க வச்சு போட்டு அங்கே லட்சுமியை வர வச்சு அந்த கிழவியை பார்த்துட்டு அனுப்பி வைப்பாங்களா இருக்கும், அதுக்கு முன்னாடி நம்ம லட்சுமியை போய் கையும் களவுமா பிடிச்சிடலாம், கிளம்புடா கஜேந்திராங்கிறாங்க. வள்ளியம்மாவும் கஜேந்திரனும் அங்கேருந்து வெகு வேகமாக வீட்டுக்கு வராங்க. லட்சுமி போ போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெளியில பார்த்தா கார் வந்து நிற்கிது.
மோகனம்
மோகனாவும் கஜேந்திரனும் வராங்க. ஐயோ வந்துட்டாங்களே, பின்வாசல் வழியா ஓடிடுற லட்சுமி, தயவுசெய்து இன்னும் இங்கே இருக்காதீங்கிறாங்க. குட்டியோட அம்மாவும் ஆமா லட்சுமி நீ இங்கே இருக்க வேண்டாம், அவங்களோட நோக்கமே வேற மாதிரி இருக்கு, அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா மறுபடியும் நீ தப்பிக்கிறது கஷ்டம், கிளம்பு கிளம்புங்கிறாங்க.
குட்டி
அப்போ லட்சுமியும் பாட்டியும் நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேக் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அப்போ கஜேந்திரன் மோகனவல்லி ரெண்டு பேரும் வந்து பார்க்கும்போது வெளியில செருப்பு கிடக்குது. டேய் அவன் வந்துட்டாடா, லட்சுமி உள்ளதாண்டா இருக்கா, சீக்கிரம் போடா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் போய் பார்த்தா பேக் எடுத்துக்கிட்டு தப்பிக்க போற நேரம் பார்த்து குட்டி போய் பைரவனுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
லட்சுமி
ஐயோ இந்த நேரம் பார்த்து சித்தப்பா ஃபோன் எடுக்க மாட்டேங்குதே, லட்சுமி நீ இங்கிருந்து சீக்கிரம் ஓடிடு ஓடிடுங்கிறாங்க. மோகனவல்லி குட்டியை போய் அடிக்கிறாங்க. டே முதல்ல ஃபோனை வைடா, என்னடா நாங்கள் எல்லாரும் அவங்க இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடானா அவளை தப்பிக்க வைக்க பார்க்குறியா, வைங்கடா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு குட்டி இழுத்துக்கிட்டு வராங்க.
கஜ
கஜேந்திரன் கிட்ட இருந்து லட்சுமி எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு அங்கிருந்து ஓடுறாங்க. ஓடும்போது அப்படி கஜேந்திரன் முடிய பிடிச்சி இழுத்து கையை பிடிச்சிக்கிறாங்க. எங்கடி தப்பிக்க பார்க்குற, நீ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் எங்களுக்கு எவ்வளோ செல்வாக்கா இருந்துச்சு, எங்கேயோ போய் யாரோ ஒருத்தங்கூட நீ தாலி கட்டிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம்னு நினச்சியா, எங்க பாரு உனக்கு எனக்கு தான் நிச்சயம் முடிஞ்சிருக்கு, உன்னைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முடிவில் இருக்கேன், நீ தான் என் பொண்டாட்டி, இந்த ஜென்மத்தில் நான் உனக்கு புருஷன், என்னை விட்டு போகணும்னு நினச்ச அது உன்னோட உடலோட உயிர் மட்டும்தான் போகும், ஒழுங்கு மரியாதை நீ இங்கே தான் இருக்கணும், உன் கழுத்தில் நான் விடிய காலையில் தாலி கட்டுவேன், நல்ல முகூர்த்தத்தில் தாலி கட்டி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கலாங்கிறாங்க.
உன்
இதை கேட்ட லட்சுமி என்னை கை விட்டு நான் போகணும் போகணுங்கிறாங்க. எங்கடி போக பார்க்குறேன், எங்கேயும் போறக்காகாதுங்கிறாங்க மோகனவல்லி. லட்சுமிக்காக அந்த வீட்டில் குட்டியும் பைரவன் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ குட்டினால எதுவும் செய்ய முடியல. பைரவனும் சைக்கிள் டியூப் வெடிச்சதுனால வெகு வேகமாக கால்நடையிலேயே வந்துட்டு இருக்காங்க.
கஜேந்திர
லட்சுமியோட கையை இறுக்கி பிடிச்சுக்கிறாங்க. என்கிட்ட இருந்து நீ தப்பிச்சு போக முடியாதுடி, ஒழுங்கு மரியாதை நீ இங்கே தான் இருந்தாகணும், நீ போனதுக்கப்புறம் நான் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா, எனக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் வாழ்க்கை போச்சு, கிடைக்க வேண்டிய குத்தகை பணம் போச்சு, அதிர்ஷ்டம் ராசி எல்லாமே என்னை விட்டு போன மாதிரி இருக்கு, நீ போயிட்டினா எல்லா அதிர்ஷ்டமும் என்னை விட்டு போன மாதிரி இருக்கு, இந்த மாமா உனக்காகவே பிறந்திருக்கேன், நீ என் கையில சிக்கிட்ட, இனிமே நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, நீ இங்கே தான் இருக்கணும், விடிய கால நல்ல முகூர்த்தத்தில் நான் உன்னை தாலி கட்டி பொண்டாட்டியை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடா கஜேந்திரா விட்டுறாதுடா, விட்டா தானே போவா, அந்த ரூம்ல போட்டு அடைச்சு வைங்கிறாங்க வள்ளிமா. ஏண்டி மணமேடை வரைக்கும் வந்து என் தம்பியை அசிங்கப்படுத்திட்டு ஓடினவ தானே நீ, ஊர் பெரிய தெரியாத ஒருத்தங்கூட இந்த கிழவி அனுப்பிச்சு வச்சா நீயும் போயிருவியா, திரும்பி நீயே வந்துட்டியல்ல, ஒழுங்கு மரியாதையா நீ இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா அந்த தாலியை கழட்டி ஏறி காலையில் உன் கழுத்தில் நாங்கள் தாலியை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி தாலி மேலே கை வைக்க போகிறாங்க. கஜேந்திரன் லட்சுமியோட கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி வந்துடுறாங்க.
பாட்
பாட்டி அருவாளும் கையுமா வந்து அப்படி நிற்கிறாங்க. அதை பார்த்ததும் கஜேந்திரன் மோகனவல்லி ரெண்டு பேருமே பயந்துறாங்க. ஏ கிழவி உனக்கு ஒன்றும் ஆகலையாங்கிறாங்க. எனக்கு என்னடி ஆகணும்னு நீ நினச்ச, என்ன கடையா படுக்க போட்டுட்டா என் பேத்தியை வர வச்சு அவ கழுத்துல தாலி கட்டலாம், அவ கூட குடும்பம் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஏண்டி
ஏண்டி நீங்க இவ்வளவு நாளா பண்ண கொடுமையெல்லாம் பத்தலையா? திரும்பவும் என் பேத்தியை இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஒழுங்கு மரியாதையா என் பேத்தி கையை விட போறியா, இல்லை உன் கையை வெட்டட்டுமா? வெட்டி துண்டாக்கிடுவேன்டா கஜேந்திரா, ஒழுங்கு மரியாதையா என் பேத்தி கையை விடுன்னு சொல்லி பாட்டி நிற்கவும், அப்படியெல்லாம் விட முடியாது, என்ன கிளவி என்னையே ஏற்றுக்கிட்டு வரியா, என்னையே வெட்டி போடுவியா அப்படின்னு கஜேந்திரன் முன்னோக்கி வராங்க. ஒழுங்கு மரியாதையா இப்போ என் பேத்தி கையை விட போறியா, இல்லை உன்னை கை பதம் பார்க்கட்டுமான்னு பாட்டி அப்படி அருவாளை வீசுறாங்க. ஏ கிழவி உனக்கு என்ன புத்தி கிட்டி கெட்டு போச்சா? எதுக்கு இப்படி அருவாளை தூக்கிட்டு இப்படி நிற்கிற?
ம
மரியாதையா விலகி போயிரு, லட்சுமி வந்துட்டா, கஜேந்திரனுக்கும் லட்சுமிக்கும் தான் கல்யாணம் பண்ணணும், இதை நம்ம சும்மா விடக்கூடாதுங்கிறாங்க மோகனவள்ளி. என்னடி சொன்ன, கல்யாணமான பிள்ளைக்கு திரும்பவும் நீ கல்யாணம் பண்ணி பார்க்கறியா? ஏண்டி நீ பண்ணுன கொடுமையெல்லாம் மறந்து போச்சா? லட்சுமிக்கு எத்தனை கொடுமை பண்ணியிருக்கீங்க. ஏதோ அவ போய் தெரிஞ்சவனோ தெரியாதவனோ அவன் நல்ல மகராசன், அவன் கூட போய் சேர்ந்து நல்லபடியா அவ வாழ்ந்துட்டு இருக்கா. அவ வாழ்க்கையில நீங்க யாராவது கை வச்சிங்க நான் வெட்டி எறிஞ்சிட்டு போக தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாட்டி மோகனவள்ளியை பார்த்தும் அருவாளை வீசுறாங்க. மோகனவள்ளி கஜேந்திரன் ரெண்டு பேருமே அருவாளுக்கு பயந்து பின் வாங்குறாங்க. இப்ப கையை விட போறியா இல்ல வெட்டுட்டுமாடா அப்படின்னு சொல்லி கைக்கு பக்கமா அருவாளை வீசி அடிக்கிறாங்க. அப்ப கஜேந்திரன் பயந்துகிட்டு கையை விட்டுறாங்க.
ஏய்
நீயும் உங்க அக்கா கறியும் உள்ள போடா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க பாட்டி. கஜேந்திரன் மோகனவள்ளி குட்டியோட அம்மா மூணு பேருமா உள்ள போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஐயோ இந்த கிழவி இருக்கிற வேகத்தை பார்த்தா கண்டிப்பா கழுத்துக்கே கத்தி கொண்டு வந்துருவா போல இருக்கே, டேய் கொஞ்ச நேரம் பொறுத்துடுடா, அப்புறமா அவள் போகிறதுக்கு இல்லாமல் நம்ம தடுத்துக்கலாம், இப்போதைக்கு அவள் சொல்கிற மாதிரி நம்ம உள்ளே போல வாங்க அப்படின்னு சொல்லி மோகனவள்ளி கூப்பிடவும் கஜேந்திரன் மோகனவள்ளி எல்லாரும் உள்ளே இருக்காங்க. டே குட்டி கதவை இழுத்து பூட்டுடாங்கிறாங்க பாட்டி. குட்டியும் கதவை இழுத்து பூட்டிடுறாங்க. டே கதவை திரடா திரடான்னு சொல்லி கஜேந்திரன் மோகனவள்ளி எல்லாரும் கதவை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்க. கொல்லப்புற கதவு நீக்கித்தானே இருக்கும், அந்த வழியை நான் போய் பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கஜேந்திரன் அந்த பக்கம் வர்றதுக்குள்ளேயே பாட்டி சொல்கிறாங்க, டே குட்டி கொல்ல கதவையும் போய் தா சாத்திட்டு வராங்கிறாங்க. குட்டி போய் அந்த கதவையும் சாத்திட்டு வந்துடுறாங்க.
ஒரு வழியா
பைரவர் வந்து சேர்ந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் லட்சுமிமா நான் உன்னை பார்க்க முடியாமல் போச்சு, உனக்காகத்தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தியா உன்னோட கல்யாண ஃபோட்டோ வாங்கிட்டு வரக்குதாம்மா போனேன், இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ஃபோனும் வேறு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, சைக்கிளும் டியூப் வெடிச்சிருச்சு, எங்கே உன்னை பார்க்க முடியாமல் போயிடுமோன்னு நினச்சேன், நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்துட்டேன், இந்த அந்த ஃபோட்டோவை பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி ஃபோட்டோவை கொடுக்குறாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டேன் லட்சுமி. சரி பாட்டி நான் கிளம்பட்டுமாங்கிறாங்க. நல்லபடியாக போய் சந்தோஷமா போலேமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க பாட்டி. லட்சுமி நீங்கள் இருக்க வேண்டாம், உனக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி குட்டி எல்லாருமா சேர்ந்து லட்சுமியை அனுப்பி வைக்கிறாங்க. லட்சுமியும் ஊரு விட்டு ஊர் வந்துடுறாங்க. அங்கே வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுது. ஐயோ காஞ்சனா மேடத்துக்கிட்ட வேற நான் என்ன பதில் சொல்லி தப்பிப்பேன்னு தெரியலையே, அபிராமி அம்மா கிட்டையும் சொல்லாமல் வந்தாச்சு, இப்போ போய் நான் என்ன சொல்லி சமாளிப்பேன் அப்படின்னு ஏதோ ஒரு குழப்பத்தோடவே லட்சுமி வந்துட்டு இருக்கும்போது ரொம்ப லேட் ஆயிடுது. பஸ் விட்டு இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. வர வழியில ஒரு ரவுடிங்க நிற்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு லட்சுமிக்கு பின்னாடியே வராங்க. அவங்கள பார்த்ததும் லட்சுமியும் பயந்துக்கிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்கும்போது ஒரு முக்கு திரும்புறாங்க. அந்த பக்கம் பார்த்தா திரு ஃபோனில் அந்த மணி நின்று ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. லட்சுமி பார்த்ததும் ஐயோ இவர் எங்கே இங்கே நிற்கிறாரே, ஐயோ இந்த பக்கம் போனால் ரவுடிங்க, இந்த பக்கம் வந்தா திரு. திரு பார்த்தாருன்னா நம்மளை கையோட கூட்டிகிட்டு போயிடுவாரு, அங்கே போய் யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறது, அச்சோ வேண்டாம், இவர் கண்ணில் படாமல் எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு திரும்பி திரும்பி திரு திருன்னு பார்த்துட்டு இருக்காங்க லட்சுமி. திரு ஃபோன் பேசி முடிச்சதும் திரும்பி பார்க்குறாங்க. லட்சுமி நிற்கிறத பார்த்ததும் அவங்களுக்கு பின்னாடி ரவுடிங்களும் நிற்கிறாங்க. டேய் நீங்கள் எதுக்குடா வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சிஸ்டர் தனியாக வந்தாங்க, சரி அவங்களுக்கு துணையாக அவங்க வீடு வரைக்கும் போய் கொண்டு விட்டுட்டு வரலான்னு வந்தாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நாம தான் என்னோட பொண்டாட்டி எனக்கு கூட்டிகிட்டு போக தெரியும் போங்கடாங்கிறாங்க.
அவங்க வந்து
அப்பவும் நினச்சேன் இவர் முறைக்கும் போதே இந்த அம்மாவோட புருஷனாக தான் இருக்கணும். சரிங்க சிஸ்டரை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க அங்கேருந்து போகிறாங்க. அப்போ திரு வந்து லட்சுமி கிட்ட கேட்குறாங்க, என்ன லட்சுமி என்ன அடிக்கடி அப்பப்போ வர்ற அப்படியே காணாமல் போயிடுற, இங்கே பாரு இப்போ எங்கேயும் நீ போகிறக்காக என் கூட வந்துதான் ஆகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன முகமெல்லாம் வாடி இருக்கு, பசிக்குதா, சரி ரோட்டு கடையில் ஏதாவது சாப்பிட்டு போகலாமாங்கிறாங்க. சரிங்க எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி லட்சுமி ரோட்டு கடைக்கு முன்னாடி நிறுத்துறாங்க.
ஒரு
திரு போய் ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. லட்சுமி திரு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டே வந்து பேசிட்டு வராங்க.
திரு
திரும்பவும் ஏதோ ஒரு இடத்துல திரு இறங்குறாரு. அந்த நேரம் பார்த்து லட்சுமி இதுதான் நம்மளுக்கு நல்ல சான்ஸ், இங்கிருந்து நம்ம தப்பிச்சு போயிடலாம், இவர் பிடியில இருந்தோம் வீட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும், இவர் என் கழுத்துல தாலி கட்டின விஷயம் காஞ்சனாமாவுக்கோ இல்லை திவ்யாமாவுக்கோ தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும், இந்த விஷயம் தெரியாம நம்ம எப்படியும் சமாளிச்சுக்கலாம்னு நினைச்ச லட்சுமி அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க.
இவர்
திரு திரும்பி வந்து பார்க்கும்போது லட்சுமியை காணாத இருக்க, என்னது ஏன் இப்படி பண்றவ, பக்கத்துல தான் எங்கேயாவது போயிருப்பாளா அப்படின்னு திரு அங்கங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. லட்சுமி அந்த பக்கமா நிக்கிறதா பார்த்ததும், ஏ லட்சுமி என்ன நினைச்சிட்டு இருக்க, ஏன் இப்படி காணாம போற, வா என் கூட போலாம், எங்க வீட்டுக்கு போலான்னு சொல்லி கைப்பிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க.
லட்சுமி.
திரு ரெண்டு பேரும் சேர்ந்து வரதை பார்த்து அபிராமி அம்மாவோட முடிவு வேற மாதிரி இருக்கு, நீ என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.